வணக்கம் நேர்களே. ஒன்றாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். காரியங்கள் இழுபறி தன்மையை ஏற்படுத்தும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். அவதானம் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். இடபராசி நேர்களே, நிதானம் தேவை. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பொறுமை அவசியம். மிதுனராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். அந்நியர் உதவியால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகராசி நேர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். சக ஊழியர்களிடத்தே மதிப்பு மரியாதை உயரும். சிம்மராசி நேர்களே, பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் உண்டு. திட்டமிட்ட செயலாற்றங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எனினும் பணவிடயத்தில் அவதானம் தேவை. பொருட்கள் களவு போகுதல், மறதியால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கன்னிராசி நேர்களே, அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய நாள். தடைகள் விலகும். வெற்றி உங்கள் பக்கம் வந்து சேரும். நீண்டகால ஆசைகள் நனவாகும். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். துளாராசி நேர்களே, புதிய முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனதில் இருந்த கவலைகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். விருச்சிக ராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். வாகனங்களில் செல்லும் போது அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளில் முகம் கொடுக்க வேண்டிய சூழல் வந்தால் விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. மனதிலே மனமகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்கள் பக்கம். மகர ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகள் வந்தாலும் பாதிப்புக்கு இடமில்லை. தூரெடுத்து செய்து மன ஆறுதல் தரும். திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத இடமாற்றங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். மனசோர்வு அதிகரிக்கும். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே எல்லா விடயத்திலும் திட்டமிட்ட செயலாற்றங்கள். பொறுமை நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து முரண்பாடுகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். குழந்தைகள் விடயத்தில் சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம்.